Viewers, welcome back to our channel. Friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ப்ளவுஸில் piping எப்படி மெலிசா அழகாக stitch பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இதே மாதிரி பர்ஃபெக்டான அழகாக சுருக்கமே வராமல் ப்ளவுஸோடைய piping stitch பண்ணணுன்ட்டு ஆசைப்படுறவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த ப்ளவுஸ் piping stitching வீடியோவை டீட்டெயில்டாக உங்களுக்காக அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டியிருக்கேன். நிதானமாக அழகாக பொறுமையாக உட்காந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளவுஸ் piping எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்ட்டு அழகாக பார்த்துடலாம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நிறைய கமெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. அதில் ஒரு கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளவுஸ் piping stitch பண்ணும்போது அவுட் சைடில் திரும்பிக்குது அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அழகாக எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்ட்டு இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பிகினர்ஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் நிறைய முக்கியம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. எப்போவுமே piping stitch பண்ணும்போது முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் கிராஸ் போட்டாகணும் அந்த piping பீஸை. இப்போ இந்த piping stitch பண்ணுற பீஸை இந்த லெவலுக்கு அழகாக கிராஸாக நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் மேக்ஸிமம் உங்களுக்கு கண்டிப்பாக piping stitch பண்ணும்போது அவுட் சைடில் திரும்பாது. ஸோ இந்த மாதிரி கிராஸாக எடுங்க. கிராஸாக எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அழகாக வரும். ஸ்டிச் பண்ணும்போது ஒரு சில டெக்னிக்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்குது, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதே மெத்தடை சேம் மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக மேக்ஸிமம் உங்களுக்கு பைப்பிங்கில் ஃபினிஷிங் பர்ஃபெக்டாக வரும். உங்களுக்கு அந்த அவுட் சைடில் திரும்புறதோ வேறு என்ன பிரச்சனையும் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஃபேஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இப்போது இன்சைட் அவுட் சைடு நிறைய பேர் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது நீங்கள் சொல்லவே இல்லையேன்னு சொல்கிறாங்க. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதில் வந்துட்டு டூ பை டூ பிட் இது. இதில் இன்சைட் அவுட் சைடு மேக்ஸிமம் வராது. ஒரு சில மெட்டீரியலில் இன்சைட் அவுட் சைடு வருதுன்னு சொன்னால் நான் இன்சைடில் நான் கண்டிப்பாக அதை மார்க் பண்ணி காட்டுறேன். இன்சைட் அவுட் சைடு வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்ட்டும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக போடுவோம். இப்போ அந்த piping அந்த பீஸை வந்துட்டு நம்ம கிராஸாக எடுத்துட்டோம். இப்போ ஜாயின்ட்டும் பண்ணிட்டோம். இப்போ அடுத்ததாக இன்னொரு பீஸையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம் லென்த்துக்காக. இப்போ இந்த piping stitch பண்ணும்போது இதுதாங்க வந்து right side, right side plus வந்துட்டு ரைட் சைடு ரெண்டுமே ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி. இப்போ இந்த மாதிரி கிராஸாக ஸ்டிச் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வரும். ஒரு சில பேர் ஸ்ட்ரைட்டாக வச்சு ஸ்டிச் பண்ணுவாங்க, அது பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈவனாக இருக்காது. இதுதாங்க ஸ்ட்ரைட்டு. இந்த ஸ்ட்ரைட் இருக்கணும் கண்டிப்பாக நீங்கள் ப்ளவுஸில் piping stitch பண்ணும்போது. மேக்ஸிமம் உங்களுக்கு பைப்பிங்கோட டவுட்ஸ் இந்த வீடியோவில் கண்டிப்பாக கிளியர் பண்ண பார்க்குறேன் நான். இதே அகலம் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் ஒன் பாயிண்ட் ஒன்று இல்லைனாக்கா ஒன்றே கால் இன்ச்சுலாம் ரொம்ப ஜாஸ்தி, ஒன் பாயிண்ட் ஒன் இன்ச்சஸ் இருந்தாலே போதும். இப்போது ரைட் சைடில் ஜஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சு இல்லைனாக்கா ரெண்டு புள்ளி வர மாதிரி அந்த கார்னர்ஸாக ஸ்டிச் போட்டுனே வந்துடணும்.
இப்போ ரைட் சைடில் அந்த ஸ்டிச் போட்டு முடிச்சாச்சு, அந்த பிசுறு மடிக்கிற மாதிரி. இப்போ அடுத்ததாக இது வந்துட்டு மேக்ஸிமம் ஒரு முக்கால் இன்ச்சு இல்லைனாக்கா அரை இன்ச்சு ஒரு புள்ளி இல்லைனாக்கா ஆஃப் இன்ச் வரைக்கும் வர மாதிரி லெவல் பண்ணி சைஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இன்ச்சு இருக்குது, ஒரு இன்ச்சு சம்திங் இருக்குது. ஸோ இதை நம்ம இதை சைஸ் பண்ண போகிறோம். அகலத்தை நம்ம மேக்ஸிமம் ஒரு ஆஃப் ஆஃப் இன்ச்சு இல்லைனாக்கா ஆஃப் இன்ச்சு ஒரு புள்ளி மட்டும் இருந்தால் போதும், சரிங்களா? piping stitch பண்ண தெரியாதவங்க இந்த வீடியோஸ் நீங்கள் ரெண்டு மூணு வாட்டி பார்த்தீங்கனாலே போதுங்க. அழகாக நீங்களே பர்ஃபெக்டான ஃபினிஷிங்கான ஒரு பைப்பிங்கை உங்கள் ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ண நீங்கள் ஆரம்பிச்சிடலாம். இப்போ சைஸ் பண்ணிவிட்டு இப்போது அதுதாங்க மேக்ஸிமம் ஒரு ஆஃப் இன்ச்சு ஒரு புள்ளி மட்டும் இருந்தால் போதுங்க ப்ளவுஸோடைய piping பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி எடுக்கிறதுக்கு. இப்போ என்னால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் இதை ஸ்கிப் பண்ணாமல் அழகாக முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் வீடியோவாகவே உங்களுக்காக நான் இதை வந்து ஸ்டிச் பண்ணி காட்டியிருக்கேன். இப்போது ஜாயின் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஜாயிண்ட் ஆண்டை கூட லைட்டாக அந்த சைஸ் பண்ணணும். அதை கிராஸ் பண்ணும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதை சைஸ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது இதோடைய அகலம் எவ்வளோ வருதுன்ட்டு நீங்களே பாருங்கள். இவ்வளோ தாங்க. இந்த பிரெத் இருந்தாலே போதுங்க, ஒரு ஆஃப் இன்ச்சு ஒரு புள்ளி இருந்தாலே போதும். மேக்ஸிமம் அழகாக ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இன்கேஸ் உங்களுக்கு நீங்கள் ரைட் சைடில் மடிச்சிங்க இல்லையா, அந்த எக்ஸஸாக அந்த கச்சா துணி, இப்போ அந்த கச்சா துணியில் ஜாஸ்தியாக அகலமாக இருக்குன்னு சொன்னால் இதையும் லெவல் பண்ணி சைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது, மேக்ஸிமம் ரெண்டு புள்ளி வரைக்கும் இருந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ எவ்வளோ அழகாக மேக்ஸிமம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதை ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரை சைஸ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது இந்த கிராஸாக நம்ம ஜாயின் போட்டோம் இல்லையா, அது மட்டும் சைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த இடத்துல துணி பல்ஜாக நிற்கக்கூடாது ஸ்டிச் பண்ணும்போது, அதுக்காக வேண்டி தான் லைட்டாக கிராஸ் பண்ணுறேன், ஜாஸ்தி பண்ணுறக்கூடாது. இப்போ இந்த piping பீஸை ப்ளவுஸோடையே வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்ட்டு பார்த்துடலாம். ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணும்போது எப்போவுமே லெஃப்ட் சைட்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு வாட்டம் கரெக்டாக வரும். ஃப்ரண்ட்டு லெஃப்ட் சைடு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த க எக்ஸஸாக இருக்கிறது ஜஸ்ட் ஜஸ்ட்டு நான் வந்து சைஸ் பண்ணுறேன், அதை வேறு எதுவுமே இல்லை. இப்போது இன்சைடில் மேலே இருக்கு இல்லையா, அந்த கச்சா வந்துட்டு இன்சைடில் ஃபோல்ட் பண்ணிவிட்டு, இப்போ நான் அதை போட்டது ராங் சைடு, அது அது ராங் சைடு மேலே பார்க்குற மாதிரி இருக்கணும். இன்சைடில் அதை கச்சாவை ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சு கைடு அளவுக்கு ஸ்டிச் போட்டுனே வந்துடுங்க.
இப்போ பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணும்போது ரஃப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஜஸ்ட்டு லைட்டாக மேலே இருக்கிற பீஸை இழுத்த மாதிரியே ஸ்டிச் பண்ணணும். கீழே இருக்கிற பீஸை எப்போவுமே இழுக்கக்கூடாது. மேலே இருக்கிற அந்த piping பீட்டை மட்டும் தான் லைட்டாக கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கிற மாதிரி அதை இழுத்த மாதிரியே ஸ்டிச் பண்ணினே வரணும். அப்போ தான் உங்களுக்கு piping சுருக்கமும் வராது, அவுட் சைட்லேயும் திரும்பாது. கீழே இருக்கிற பீஸை எக்காரணத்தை கொண்டு நம்ம திருப்பக்கூடாது, அதாவது இழுக்கக்கூடாது. இதே மாதிரி நீங்களும் தைச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும் ஃபினிஷிங். பைப்பிங்கோட டவுட்ஸு மேக்ஸிமம் இதில் உங்களுக்கு கிளியர் ஆகிட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததான் நம்ம த்ரெட் பைப்பிங்கோட எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்தோன்னா நெக்ஸ்ட் வீடியோவில். யாருக்கெல்லாம் என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ தாராளமாக நீங்கள் கேட்கலாம், கமெண்ட்ஸில் கேட்கலாம். மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்காக உங்களுக்காக கிளியர் பண்ண பார்க்குறேன். ஸோ எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லை. நீங்கள் எந்த டவுட்ஸாக இருந்தாலும் தாராளமாக உங்களுடைய டவுட்ஸை நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். அந்த மேலே இருக்கிற அந்த piping பீஸை மட்டும் எப்போவுமே லைட்டாக இழுத்த மாதிரியே தேய்ங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபினிஷிங் பர்ஃபெக்டாக வரும். மறந்துடாதீங்க. அதாவது இழுக்கணுன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இழுக்கக்கூடாது. நம்மளுடைய கை வாட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அதை டைட்டாக பிடிச்சி அதை ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் போதும். அதுக்குன்ட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இழுத்துடக்கூடாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த piping துணி சுருக்கம் வராத அளவுக்கு இருந்தால் மட்டும் போதும். சரிங்களா? இப்போது இதை ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது இதோடைய ஸ்டிச்சிங் எந்த அளவுக்கு நம்ம வச்சு போட்டிருக்கோன்ட்டு இதில் நீங்கள் பார்த்துருங்க. இதே மெஷர்மெண்ட் இருந்தால் போதுங்க, ப்ளவுஸுடைய piping பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி எடுக்க முடியும். இப்போ அடுத்ததாக பாருங்கள், ரைட் சைடில் திருப்பிட்டேன். இப்போ இதோடைய அகலம் எந்த அளவுக்கு வருதுன்ட்டு இதுலேயும் மறுபடியும் செக் பண்ணிக்கலாம். மறுபடியும் இதோடைய அகலத்தை நம்ம பார்த்துட்டோம். இப்போ ரைட் சைடில் திருப்பிட்டு நல்லா ஃப்ளாட் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு ஃப்ளாட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அழகாக அதை சுருக்கம் இல்லாமல் நம்ம ஃப்ளாட் பண்ணி ஆகணும். அதை இன்சைடில் எக்ஸஸ் அந்த பிசிறு என்னாச்சும் இருந்துன்னு சொன்னால், எக்ஸஸாக இருக்குன்னு சொன்னால் அதை லைட்டாக கட் பண்ணிட்டேன். இப்போ ஜாயின் பண்ண இடத்துல அந்த இடத்துல கொஞ்சம் உங்களுக்கு மேடு பள்ளமாக இருக்கும். அதுக்காக தான் லைட்டாக நான் அதை தட்டி ஸ்ட்ரைட் பண்ணேன், வேறு எதுவுமே இல்லை. ஏன்னு சொன்னால் நம்மளுக்கு மடிக்கும் போது அந்த இடத்துல மேடு பள்ளமாக ஜாஸ்தி இருக்காது, பார்க்கறதுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ இதை ரைட் சைடில் திருப்பிட்டு நல்லா ஃப்ளாட் பண்ணணும். அதுக்காக தான் நான் பொறுமையாக அழகாக அதை உங்களுக்காக ஸ்டிச் பண்ணணுன்றதுக்காக தான் இதை நல்லா திருப்பிட்டு நான் ஃப்ளாட் பண்ணிகிட்ருக்கேன். இதே மாதிரி நீங்களும் piping stitch பண்ணும்போது ரைட் சைடில் ஃப்ளாட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு piping இன்சைடில் மடிக்கும் போது உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லா வரும்.
அதே மாதிரி கீழே இன்சைடில் உங்களுக்கு உங்களுக்கு எக்ஸஸாக என்னாச்சும் துணி அவுட் சைடில் பிசுறு தெரியுதுன்னு சொன்னால் அதை லெவல் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக லெவல் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் piping திருப்புறதுக்கு நல்லா வரும். இப்போது ஃப்ளாட் பண்ணி முடிச்சாச்சு. முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஸ்ட்ரைட் பண்ணிட்டோம் அதை. இப்போ எந்த அளவுக்கு ஃப்ளாட்டாக இருக்குன்ட்டு பார்த்துக்கோங்க. இந்த ஃப்ளாட்னஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்மளுக்கு தைக்கிறதுக்கு வாட்டம் நல்லா இருக்குங்க. இப்போது piping திருப்பறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். இப்போது இன்சைடில் நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இன்சைடில் தள்ளிக்கோங்க. அதாவது ஜஸ்ட்டு ஒரு புள்ளி மட்டும் வர மாதிரி இன்சைடில் தள்ளிக்கோங்க. அந்த பைப்பிங்கோட அகலம் வர மாதிரி நீங்கள் உள்ளே தள்ளிக்கோங்க. இன்கேஸ் ஜாஸ்தி இந்த மாதிரி துணி எக்ஸஸாக இருக்குன்னு சொன்னால் லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. திருப்பறதுக்கு அப்போ தான் வாட்டர் நம்மளுக்கு கரெக்டாக வரும். இதே தாங்க, இதே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது இன்சைடில் திருப்பிட்டோம். இப்போ கரெக்டாக அந்த ஓரமாகவே அழகாக வர மாதிரி அந்த piping ஓரமாக வர மாதிரி ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் போட்டுனே வந்துடலாம். ஒரு சில பேர் டவுட் இருக்கும், டேர்ன் பண்ணும்போது லைட்டாக அந்த ரவுண்டாகவே டேர்ன் பண்ணலாமான்ட்டு. இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே டேர்ன் பண்ணுங்கள். அந்த ரவுண்டு அழகாக பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ இதை இன்சைடில் அழகாக டைட்டாக வச்சுக்கணுங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன் மறுபடியும், இன்சைடில் நல்லா டைட்டாக பிடிச்ச மாதிரி அந்த விரலை மேலே வச்சிட்டோன்னு சொன்னால், இப்போ நல்லா நான் ரைட் சைடில் அதை டைட்டாக பிடிச்சி உள்ளே தள்ளிட்டேன். அந்த பைப்பிங்கோடைய கிளாத்தை எந்த அளவுக்கு உள்ளே டைட்டாக பிடிச்சி தள்ளுறோமோ, மேலே வந்துட்டு அந்த விரலை அந்த சப்போர்ட்டு கொடுக்குறோமோ, அந்த அளவுக்கு piping சுருக்கம் இல்லாமல் அழகாக ஸ்டிச் பண்ணி முடிக்க முடியும். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைனிங்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஒன்று ரெண்டு வாட்டி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் தேர்ட் டைம் உங்களுக்கு ஈஸி ஆகிடும். piping வரல, நம்மளால் முடியலன்ட்டு மட்டும் எப்போவுமே அந்த பிளானை ட்ராப் பண்ணுறாதீங்க. ஸ்டிச் பண்ணி பாருங்கள். எத்தனை வாட்டி நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்குறோமோ அத்தனை வாட்டியும் நம்மளுக்கு ஒரு அனுபவம் தான். அந்த அனுபவமே உங்களுக்கு அந்த பர்ஃபெக்டாக கொண்டு வந்துடும். இப்போ நிறைய வாட்டி தப்பு பண்ணிட்டோம், அதனால் நம்ம piping வரலன்ட்டு நம்ம எப்போவுமே எந்த ஒரு இதுலேயும் நம்ம ஹோல்ட் பண்ணிவிட்டு அந்த பிள இதை ட்ராப் பண்ணக்கூடாது. எப்போவுமே ப்ராக்டிஸ் மேக்ஸ் it's possible. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணினே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே பாசிபிளாக வரும். இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நான் எத்தனையோ வாட்டி piping stitch பண்ணி பார்த்துட்டேன்ப்பா, எனக்கு வரல அப்படின்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் விட்டுறாதீங்க, நீங்கள் ஸ்டிச் பண்ணி பார்த்துனே இருங்க. கண்டிப்பாக உங்களால் ஸ்டிச் பண்ணி அழகாக முடிக்க முடியும்.
இன்சைடில் அந்த துணி ஃபோல்ட் பண்ணுறதுல தாங்க இருக்குது. கொஞ்சம் ஸ்டிஃபாக அழகாக ஃபோல்ட் பண்ணிட்டோம்னு சொன்னால் எந்த அளவுக்கு தேவையோ இப்போ piping பார்க்கறதுக்கு ஃபினிஷிங் பர்ஃபெக்டாக வரும். அதில் எந்த வித டவுட்ஸும் இல்லை. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது பெரிய வீடியோவாக போயிடுச்சு. ஏன்னு சொன்னால் உங்களுக்காக டீட்டெயிலாக பண்ணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே பண்ணேன் நான். piping ஸ்பீடாக அழகாக முடிச்சிட முடியும். இப்போ உங்களுக்காக ஸ்டிச் பண்ணி காட்டணுன்றதுக்காக தான் பொறுமையாக அழகாக ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதை ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு கம்ப்ளீட்டாக. எந்த அளவுக்கு பைப்பிங்கோட ஃபினிஷிங் வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பைப்பிங்கை எந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்கிறோன்ட்டு மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு அழகாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ ரவுண்டெல்லாம் பார்க்கறதுக்கு மேக்ஸிமம் பர்ஃபெக்டாக இருக்கா? இதே ஃபாலோ பண்ணுங்கள், இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஸ்டிச் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் டேக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் சொன்னால் நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இன்சைட்லேயும் எப்படி வந்திருக்குன்ட்டு பார்த்துருவோமா? இன்சைட்லேயும் அழகாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்கோம். இந்த piping உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா கமெண்ட்ஸில் டேக் பண்ணுங்கள். ஓகேயா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
உங்களுக்கு அடுத்ததாக வேறு எந்த வீடியோ வேணும்னு கூட நீங்கள் தாராளமாக கமெண்ட்ஸில் சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த வீடியோவில் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்ஷால்லா நான் உங்களை மீட் பண்ணுறேன். இப்போ இதை கம்ப்ளீட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்ட பிறகு அவங்க போட்டாங்கன்னு சொன்னால் ப்ளவுஸோடைய piping ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த ரவுண்டெல்லாம் அழகாக தூக்கி கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப பெரிய வீடியோவாக போச்சு piping பண்ணுறதுக்கு. உங்களுக்காக தான் அழகாக டீட்டெயிலாக கொடுத்துட்டேன். piping பழகிறீங்கன்னு சொன்னால் பிகினர்ஸ் நீங்கள் இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருங்க. நிறைய வாட்டி உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குன்னு சொன்னால் இதை எடுத்துகிட்டு உங்களுக்கு பர்ஃபெக்டான பக்கவான ஒரு ஃபினிஷிங் நீங்கள் piping அழகாக ஸ்டிச் பண்ணி முடிக்க முடியும்.